மக்கள் வணக்கம், MAKKAL SAKTHI நேயர்களே. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளால் என்ன பண்ண முடியும் அதை பேசுவோம். அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறத விட்டுட்டு நம்மளால் இதுக்கு என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக நம்ம போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வாய்க்கிழிய சில யூடியூபர்ஸ் எல்லாம் கண்டபடி பாலிடிக்ஸில் உள்ளவங்களையும் ஒரு சாரார் குரூப்பையும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி யூடியூப்பில் கமெண்ட் கொடுக்குறவங்களும் கண்டபடி பேசுவாங்க, இவங்க இதனால தான் போனாங்க, இதனால தான் இவங்களுக்கு இப்படி ஆச்சுன்னு. அது என்னங்கிறத பார்க்கலாம். MAKKAL SAKTHI சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் வெளியே தெரிய வரும். அதுவும் இல்லாமல் ஒரு தரமான ஒரு பண்புள்ள மெசேஜு நல்லபடியாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்னா அது ஒரே சேனல், MAKKAL SAKTHI channel தான். வாங்க நம்ம பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத பார்ப்போம். MAKKAL SAKTHI நேயர்களே வணக்கம். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ரொம்ப ட்ரெண்டிங்காக உள்ள ஒரு பயங்கரமான ஒரு மனக்கசப்பாக மன கஷ்டமான உள்ள இதை பற்றி தான் பேச போகிறேன். என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். Kerala வில் Vayanadல அப்படி எல்லாமே மூழ்கி போய் மண் சரிவுக்குள்ளே பணக்காரன்லேருந்து ஏழை வரைக்கும் உள்ள இது எல்லா அழிவும். முந்நூறு மக்கள் போயிருக்காங்க, முந்நூறு மக்கள் செத்து போயிருக்காங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் வந்து நூற்றம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி அங்கெல்லாம் ஒவ்வொருத்தரோட பாடி பாடி மீன்ஸ் உடல்லாம் வந்து குமியறது, அதை எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு வேதனையாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. இதில் வேற ஒன்ஜாதிக்காரன் போனான் என்ஜாதிக்காரன் போனான் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸு. அதே மாதிரி பெண்களை வந்து சபரிமலைக்கு எப்போ அனுப்பிச்சாங்களோ அப்போலேருந்து Kerala வில் வந்து அழிவு தான் ஆரம்பமாகிருது அப்படிலாம் கண்டபடி போடுறாங்க. ஒரு அழிவில் வந்து காரணத்தை தேடின்னு இருக்காங்க. ஐயோ இப்படி அழி அழிவு ஆயிடுத்தே, இதை எப்படி தடுக்கிறதுங்கிறத யாரும் தேடலை. இதில் பேசுகிற யூடியூபர்ஸ் வேற ஒவ்வொருத்தரையும் வந்து என்னங்கடா நினச்சிட்டு இருக்கீங்க, என்னடா அப்படின்னு வாடா போடான்னு கண்டபடி அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து கொடுமை. ஆனால் அவ்வளோ ஒரு மழையில் அவ்வளோ ஒரு நிலச்சரிவு, அவ்வளோ ஒரு மண்ணில் புதைஞ்சு இவ்வளவு கொடுமை அந்த இதில். அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே கவலையாக இருக்குது. மண்ணில் புதையும் போதெல்லாம் என்ன ஆகும்? ஒன்றும் உயிர் போய் புதைஞ்சிட்டா பரவாயில்ல, உயிரோடு புதையும் போது அந்த மூச்சு என்ன திணறுன்னு திணறும்னு நினச்சாலே கவலையாக இருக்குங்க. ஒன்றும் இல்லை, காஃபியில் தெரியாமல் சர்க்கரையை போட்டாலோ சாரி சர்க்கரையில் தெரியாமல் இது அது பேர் என்ன எறும்பு இருந்து அதை காஃபியில் போட்டுட்டாலும் மனசு அப்படி துடிக்குது, ஐயோ அது வந்து சுட சுட போட்டுட்டோமேன்னு. அப்புறம் நல்ல ஒரு தேங்காயோ முட்டையோ எறும்பு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படி தண்ணியில் நம்ம விட்டோன்னா மனசு அவ்வளோ வலிக்குது. இப்படி ஒவ்வொரு சின்ன இதுக்கெல்லாம் நமக்கு வலிக்கும்போது நம்ம இனம் மனித இனமும் அப்படியே மண்ணோட மண்ணாக போகிறாங்கன்னா ஒரு வித சிலிர்ப்பு பயம் வருது. நாளைக்கு நமக்கெல்லாம் எப்படி இருக்குமோ கடவுளே, இதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? அதாவது அங்கே வந்து அரசியலில் சண்டை போட்டுக்கிறாங்களாம், இதுக்கு மத்திய அரசு என்ன பண்ணின, இதுக்கு ஒன்றிய அரசு என்ன பண்ணின, இதுக்கு ஸ்டேட்டு என்ன பண்ணிட்டு, ஸ்டேட்டுக்கு இவ்வளவுதான் மத்திய அரசு கொடுக்க முடியும், இது நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம்ல அதுக்கு மத்திய அரசு கொடுத்தே ஆகணும், இவன் ஒரு கொஞ்சத்துக்கு ஜிஎஸ்டி கட்டிட்டானா மத்திய அரசு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொடுத்தே ஆகணும். இப்படிலாம் போ பேசின்னு இருக்கிறத விட்டுவிட்டு இப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? வெட்டியாக உங்கள்கிட்ட இங்கே பேச முடியும். இன்னும் ஒன்று பண்ணலாம், உருப்படியாக பண்ணலான்னா இன்னும் ஒன்று பண்ணலாம், என்னால் வேண்டிக்க முடியும். அதுதான் நம்ம பண்ணுறது. இறைவனை வந்து கிருஷ்ணா நீ போய் அங்கே உள்ள போன உயிரை காப்பாற்று, போயிட்டுருக்கிற உயிரை காப்பாற்று, இனிமே போகாமல் உயிரை காப்பாற்றுன்னு அந்த கிருஷ்ணரை நம்ம வேண்டிக்க முடியும். அந்த ஜீசஸை வேண்டிக்கலாம், அந்த அல்லாவை வேண்டிக்கலாம், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம கண்டபடி அரசை பேசின்னு இருக்குது பிரயோஜனமே இல்லை. மாநில அரசு என்ன செய்தது, ஒன்றிய அரசு என்ன செய்தது, குன்றிய அரசு அதை பற்றி பேசும், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது தேவையே இல்லை. கண்டபடி பேசாமல் இறைவா, மொத்தத்தில் இறைவா, அதாவது ஜீசஸை கூப்பிடுறேன், கருமாரியை கூப்பிடுறேன், மேரியம்மாவை கூப்பிடுறேன், அல்லாவை கூப்பிடுறேன், எல்லாரையும் கூப்பிட்டு வேண்டிக்கிறேன். அங்கே உள்ள அந்த போன உயிர்களுக்கெல்லாம் அமுங்கி மண்ணோட மண்ணாக அமுங்கி உயிரோட மண்ணோட மண்ணாக அமுங்கி போன அந்த உயிர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முக்தியை கொடுமா, நல்ல ஒரு மேலையாவது உன்னுடைய பாதத்திலேயாவது அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்படி கொடு. இது மாதிரி மற்றவர்களுக்கு எந்த தீயவர்களுக்கும் என்னுடைய எதிரி யாருக்கும் இது மாதிரி நேரக்கூடாதுங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கிருஷ்ணரை, இயேசுவை, அல்லாவை மனமாற வேண்டுங்க. கண்டிப்பாக ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்து வேண்டுங்க. உங்கள் வீட்லேயே உட்காந்து கடவுளே அங்கே உள்ள குழந்தைகளை காப்பாற்று, அம்மாவை விட்டு தவிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, குழந்தைகளை விட்டு தவிக்கிற பெற்றோர்களுக்கு மன நிம்மதியை கொடு, இப்படியெல்லாம் வேண்டிக்கங்க. நம்மளால் அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ணவே முடியாது. அதனால தயவு செஞ்சு வேண்டிக்கங்க. இதை வந்து சும்மா அவன் செஞ்சானா இவன் செஞ்சானா நீ என்ன செஞ்ச நீ ஏன் இப்படி பேசுகிற இப்படியெல்லாம் பேசிட்டு இல்லாமல் வேண்டிக்கங்க, வேண்டிக்கங்க, கடவுளை வேண்டிக்கங்க. இல்லை இயற்கை, கடவுள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா இயற்கையை வேண்டிக்கங்க. தயவு செஞ்சு டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த போன ஆன்மாக்களாகக்கும் இருந்து தவிக்கிற அந்த ஆன்மாக்களுக்கும் நம்ம இங்கே வேண்டுதலை போடுவோம். பக்கத்தில் இருந்தாலாவது போய் ஏதாவது பார்த்து ஏதாவது பண்ணலாம். ஆனால் அவ்வளோ பெரிய அரசாலேயே ஒன்றும் பண்ண முடியலங்கும்போது நம்ம இங்கே பண்ணுற இது கிருஷ்ணரை வேண்டுங்கள். கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, அங்கு துடித்து கொண்டு இருக்கும் உயிர்களை காப்பாற்று, இறந்து போன உயிர்களுக்கு நல்ல முக்தியை கொடு. அங்கு இனி இந்த மாதிரி இழப்பு இந்த லோகத்தில் இந்த உலகத்தில் யாருக்கும் இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரக்கூடாது. அனாயச மரணம், அதாவது மரணம் பொழுது நிம்மதியாக போகிற ஒரு மரணத்தை கொடு. ஒரு திகிலோடையோ மற்றவர்களுக்கு திகில் தர மாதிரியான மரணத்தை கொடுக்காத. கிருஷ்ணா கிருஷ்ணா ஜீசஸ் அல்லா எல்லாரையும் வேண்டிக்கலாம். நன்றி. இதுதான் நம்மளால் பண்ண முடியும்.